கொள்வதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்தருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. வல்ல ரஹ்மான் இன்றைய தினம் ஓதப்பட்ட அற்புதமான திருக்குர்ஆனினுடைய வசனங்களுக்கு இடையே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பு மனைவியர்களை பற்றி பேசுகிறார். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வீட்டு பெண்கள், அதை ஒரு பாடமாகவே அல்லாஹ் நடத்தினான். நபியின் மனைவியர்களே என்று கூப்பிடுகிறான். கூப்பிட்டு அருமையான அந்த பெண்களின் உயர்வை பேசினான் அல்லாஹ். உலகத்தில் பெண்களிலெல்லாம் சிறந்த பெண்கள் என்ற பதிவை எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவியர்கள் பெறுகிறார்கள். உலகத்தில் நாம் செய்கிற நன்மைகளுக்கும் அவர்கள் செய்கிற நன்மைகளுக்கும் வித்தியாசம் உண்டு என்றான் அல்லாஹ். وَمَن يَقْنُتْ مِنكُنَّ لِلَّهِ وَرَسُولِهِ وَتَعْمَلْ صَالِحًا نُؤْتِهَا أَجْرَهَا مَرَّتَيْنِ. நபியினுடைய மனைவியர்கள் யார் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் அழகாக நடந்து கட்டுப்பட்டு அவர்கள் நல்ல காரியங்களில் ஈடுபடுவார்கள் என்றால் அவர்களுக்கு இரண்டு தடவை கூலி என்றான் அல்லாஹ். அவர்களுக்கு கூலி இரண்டு முறை, மர்ரத்தைன் என்கிறான். நமக்குரிய கூலி அவர்களுக்குரிய கூலி சமம் அல்ல. நபியின் மனைவியர்கள் தனிப்பெரும் சிறப்பை பெற்றவர்கள். அந்த சிறப்புகள் குறித்தே ஒரு பாடம் நடத்துகிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவியர்களை அல்லாஹ் போற்றுகிற இடம், யா நிசா அன்னபி லஸ்துன்ன கஅஹதின் மினன் நிசா. நபியின் மனைவியர்களே, நீங்கள் உலகத்து பெண்களைப் போல் இல்லை.
பெண்கள் எத்தனை பெண்கள், அந்த பெண்களில் யாரும்
நிகரும் இல்லை, சமம்
என்று அல்லாஹ் சொன்னான். நீங்கள் மகாபெரும் பாக்கியம் பெற்றவர்கள். எப்படியெல்லாம் பாக்கியம் பெறுகிறார்கள்? நபியோடு வாழ்கிறீர்களா? இல்லை உலகத்தினுடைய செல்வாக்குகளை கொடுக்கிறோம், வெளியே வருகிறீர்களா என்று கேட்டபோது, நாங்கள் நபியுடன் தான் வாழ்வோம், இங்கேயும் நபியுடன், அங்கேயும் நபியுடன், துன்யாவிலும் நபியுடன், சுவனத்திலும் நபியுடன் என்று நபியின் சொஹபத்தை அந்த பெருமக்கள் தேர்ந்தெடுத்தார்கள். அவர்கள் மகத்தான உயர்வை அடைகிறார்கள் என்கிறார்கள். உலக செல்வாக்கு வேணுமா? ஆபரணங்கள் வேணுமா? நகை நட்டுகள் வேணுமா? செழிப்பா வாழ வைக்கிறோம் என்று சொன்னபோது வெளியில வந்துருங்க, நபியை விட்டும் வேண்டாம், நபியுடனேயே இருக்கிறோம், எந்த ஆபரணங்களும் வேண்டாம், எந்த நகை நட்டுகளும் வேண்டாம், மாநபி அவர்கள் எங்களோடு இருக்கிறார்கள், அதுவே எங்களுக்கு மகத்தான பாக்கியம் என்று சொஹபத்துர் ரசூலை அந்த பெருமக்கள் தேர்ந்தெடுத்தார்கள் என்று அவர்களின் சிறப்புகளை பேசுகிற பெருமக்கள் முதல் பகுதியில். உலகத்துல நபியை விட வேற எதையும் அவங்க பெருசா பார்க்கல, நபிதான் எல்லாவற்றையும் விட பெருசு, நபியின் திருப்தியே வாழ்க்கை. பெருமானார் அவர்கள் வீட்டுக்கு வர்றாங்களா, அவங்களை எப்படியெல்லாம் சந்தோஷப்படுத்த முடியும். இன்னொரு பக்கம் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தினமும் நம்ம வீட்டுக்கு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். பெருமானார் வீட்டுக்கு வரும்போது அவர்கள் எதை விரும்பி உண்ணுவார்களோ அதை செய்வதில் தனிப்பெரும் கவனம் எடுப்பார்கள் அந்த அருமையான பெண்மணிகள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருப்தியை வாழ்க்கையின் இலக்காக கொள்கிறார்கள். அடுத்து அவர்கள் பெற்ற மகத்தான சிறப்பு, வதுகுருண மாயுத்துலா. அல்லாஹ் திருக்குர்ஆனில் சொல்வான், ஃபீ புயூத்தி குன்னா, உங்கள் வீடுகள் எப்படிப்பட்ட வீடு? அல்லாஹ்வின் அருள்மறை இறங்கிய வீடு, ஜிப்ரயீல் வந்து திருக்குர்ஆனை ஓதிய வீடு. நபியினுடைய மனைவியர்களின் வீட்டில்தான் திருக்குர்ஆனின் பெரும் பகுதி இறங்குகிறது. ஐஷா நாயகியோடு இருக்கிற போது, அப்சாவோடு இருக்கிற போது அன்னலாருக்கு வான்மறை இறங்கும். உங்கள் வீடுகள் எப்படிப்பட்ட வீடுகள்? கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். அங்கே குர்ஆன் ஓதப்பட்ட வீடு, குர்ஆன் இறங்கிய வீடு, ஜிப்ரயீல் வந்து குர்ஆனை ரசூலுக்கு சொன்ன வீடு என்று அல்லாஹ் அந்த பெருமக்களின் வீட்டை பாராட்டுகிறான். அந்த வீட்டில் வான்மறை ஓதப்படுகிறது என்கிறான், ஜிப்ரயீல் வந்து ஓதினார்கள் என்கிறான், வஹி இறங்கிய வீடு என்கிறான். எத்தனை பெரிய பாக்கியம்! இந்த பாக்கியம் உலகத்தில் யாருக்கும் இல்லை. அல்லாஹ் அடுத்து சொன்னான் அந்த பெருமக்களின் சிறப்பை, நபியின் மனைவியர்களின் புகழை. வாத்ததுனா, அந்த பெண்களுக்கு நாம் தயாரித்தோம். இங்க கூலி உண்டு, வாத்ததுனா லஹா ரிஸ்கன் கரீமா, மிக சங்கையான பாக்கியங்களை அவர்களுக்கு தயார்படுத்தினோம். சொர்க்கம், சொர்க்கத்தில் நபியின் மனைவியர்களின் இடம் எத்தனை பெரிய இடம்! ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கே இருப்பார்களோ அங்கே அந்த மனைவியர்களுக்கும் இடம் தரப்படும். பெருமானாருடைய இடம் ரசூலோடு இங்கே மாத்திரமல்ல, ஆயிஷா என் சொர்க்கத்திலும் என் மனைவி என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படியானால் அந்த பெண் மக்களை அல்லாஹ் பாராட்டுகிற இடங்களில் மிகப்பெரிய சிறப்பாக அவர்களுக்கு சுவனம் உண்டு என்பது அல்ல, சுவனத்தில் எல்லா தரஜாக்களுக்கும் மேலால் மிக மிக உயர்வான நபியின் தரஜா அந்த இடத்திலேயே இந்த அருமையான நபியின் மனைவியர்களுக்கும் இடம் உண்டு. இவங்க அங்க தங்குவாங்க, ரசூல் தங்குற இடத்திலே இவர்களுக்கு யார் நிகராக முடியும் என்று கேட்டான் அல்லாஹ். இதற்கெல்லாம் மேலால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பு மனைவியர்களை அல்லாஹ் பாராட்ட வருகிற போது சொன்னான், பெருமானாரின் மனைவியர்கள் வீட்டில் இருக்கிறாங்கன்னா நீங்க ஏதாவது வீட்டில் வந்து பேசணும்னா சும்மா டைரக்டா உள்ள வந்து விடாதீர்கள், திரைமறைவில் நின்று பேசுங்கள். எதையாவது கேட்பீர்களா, அந்த பக்கமாக நின்று கேளுங்கள். நபியினுடைய மனைவியர்களுக்கு நீங்கள் கொடுக்கிற மிகப்பெரிய கண்ணியம், பெருமானாரின் வஃபாத்துக்கு பின்னால் அந்த பெண்களை யாரும் எந்த காலத்திலும் நிக்காஹு செய்யக்கூடாது. நபியின் வஃபாத்துக்கு பின்னால் அது 10 ஆண்டுகள் கழியும், 20 ஆண்டுகள் கழியும். ரசூல் வஃபாத்தாகிற போது அன்னை ஆயிஷாவின் வயது 18. அதற்கு பின்னால் ஆயிஷா கிட்டத்தட்ட ஹிஜ்ரி 60 தொட்டு வாழ்கிறார்கள், பல ஆண்டுகள் வாழ்கிறார்கள். ஆனால் யாரையும் நிக்கா செய்யக்கூடாது, யாரும் அவர்களை நிக்கா செய்யக்கூடாது. நபியின் மனைவியர்கள் உங்களுக்கு ஹலால் இல்லை என்றான் அல்லாஹ். அந்த காரியம் மிகப்பெரிய குற்றத்தை உங்கள் மீது சுமத்தும் என்றான் அல்லாஹ். அந்த பெண்களின் இமேஜை அல்லாஹ் உயர்த்தினான், உயர்த்தினான், யாரும் தொட முடியாத இடத்துக்கு கொண்டு உயர்த்தினான். ஒரே ஒரு காரணம், முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துணைவியர்களாக ஆகிவிட்டார்கள் என்ற காரணம். இன்னொரு பக்கம் நமக்கு சொன்னான், வ அஸ்வாஜுஹு உம்மஹாத்துஹும், மூமின்களே, நபி கதீஜா நாயகியிலிருந்து அடுத்தடுத்து அவர்கள் திருமணம் செய்த அத்தனை மனைவியர்களும் உங்களின் தாய் என்றான் அல்லாஹ். தாயை எப்படி பார்க்கணும், தாய்க்கு என்ன கண்ணியம், தாயை எப்படி நடத்தணும். உங்கள் தாய் என் நபியினுடைய மனைவியர்கள் என்றான். ஆயிஷா என் தாய், ஹப்சா எங்கள் தாய், ஹதீஜா எங்கள் தாய். தாயை பார்க்கிற பார்வைதான் அவர்களை நாங்கள் பார்க்க வேண்டும். தாய்க்கு கொடுக்கிற கண்ணியம், அதற்கெல்லாம் மேலால் எம் பெருமானின் அன்பு மனைவியாக அவர்களை நாங்கள் பார்க்கிறோம். அல்லாஹ் அவர்களை படிப்படியாக உயர்த்தி மிக உயர்ந்த தர்ஜாக்கள் கொண்டு நிறுத்தினான். ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாவற்றுக்கும் மேலாக என் மனைவியர்களை நான் எப்படி நடத்துகிறேன் என்கிறார்கள். மனைவியர்களை சந்தோஷப்படுத்துவதில் நபி தனி இடம். மனைவிமார்களை கஷ்டப்படுத்துவதே இல்லை. மனைவிமார்கள் மகிழ்ச்சி பெறும் இடத்தில் அவர்களை வைத்து பார்த்தார்கள். அவங்க மனைவிய அல்லாஹ் இவ்வளவு கண்ணியப்படுத்துறான். ரசூலும் எப்படி வச்சிருந்தாங்க, நபியினுடைய தொடர்பை கொண்டே அவர்களுக்கு கண்ணியம். அந்த தொடர்பையும் நபி ரொம்பவே அழகாக்கி வைத்திருந்தார்கள். அவங்க என்ன விரும்புவாங்க அதை நபி செய்வாங்க. அவங்க ஆசைப்பட்டாங்க, எல்லாரும் சேர்ந்து என்ன ஆசைப்பட்டாங்க, தினமும் யா ரசூலல்லாஹ் எங்க வீட்டுக்கு நீங்க வரணும்னாங்க. ஆனா முறை என்ன தெரியுமா, இன்னைக்கு ஹதீஜாவுடைய ஆயிஷா வீடா 10-9 நாள் கழிச்சு தான் அடுத்த ஆயிஷா வீட்டுக்கு வரணும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனைவியரின் வீட்டுக்கு போவாங்க. எல்லா மனைவியர்களும் சேர்ந்து ஒரு கோரிக்கை வைக்கிறார்கள், தினமும் எங்களை தாங்கள் சந்திக்க வேண்டும், எங்கள் வீட்டுக்கு வரணும். அண்ணல் எம்பெருமான் சம்மதிக்கிறார்கள், வருகிறேன் என்கிறார்கள். எந்த வீட்டில் அவர்கள் ஒரு நாள் கொடுக்க வேண்டுமோ அந்த வீட்டுக்கு போவதற்கு முன்பாக சுபுகை முடித்துவிட்டு தன் அத்தனை மனைவியர்கள் வீட்டுக்கும் வருவார்கள். காலையிலே ஆயிஷாவின் வீட்டுக்கு வருவார்கள். வந்து கொஞ்ச நேரம் நிற்பார்கள், சலாம் சொல்வார்கள், நலம் விசாரிப்பார்கள். கொஞ்ச நேரம் அம்மாட்ட பேசிட்டு அடுத்து அப்சாவுடைய வீட்டுக்கு வருவாங்க, சலாம் சொல்வாங்க, நலம் விசாரிப்பாங்க, கொஞ்ச நேரம் பேசுவாங்க. அப்படி எல்லா மனைவியர்களின் வீட்டுக்கும் போய்விட்டு எந்த மனைவியின் வீட்டில் தங்க வேண்டுமோ அங்கே உட்கார்ந்து உணவு உண்ணுவார்கள். சிரமங்களை தாண்டி தினமும் எல்லா வீட்டுக்கும் போயிட்டு வரக்கூடிய அந்த சிரமங்களை தாண்டி அவர்கள் விருப்பப்பட்டார்களா? மனைவியர்கள் சந்தோஷப்படுகிறார்களா? நாம் வர வேண்டும் என்று அந்த சந்தோஷத்தை நிறைவேற்றும் இடத்தில் உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்தார்கள் என்பதையும் வரலாறு நமக்கு அழகாக்கி காட்டும். எனவே இன்னைக்கெல்லாம் மனைவிமார்களை மூணாந்தரத்துல, நாலாவது இடத்துல, அஞ்சாவது இடத்துல வச்சு பார்க்கறது. நிறைய பேர் எங்க உம்மா என்ன சொல்றாங்களோ அதான் எங்க வீட்டுல சட்டம், எங்க வாப்பா என்ன சொல்றாங்களோ அதான் சட்டம். வாப்பாவை மதிக்கணும், உம்மாவை மதிக்கணும். தாயும் தந்தையும் ஒரு கண். அதே சமயம் மனைவி ஒதுக்கப்பட வேண்டியவர்கள் அல்ல. உம்மா வாப்பா சொல்ல கேட்டு மனைவி புறக்கணிக்கப்பட வேண்டியவர்கள் அல்ல. மனைவியை ஒரு கண்ணாக, பெற்றோர்களை இன்னொரு கண்ணாக பார்க்க வேண்டும். நிறைய குடும்பங்களில் பெற்றோர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு மனைவி ஓரம் கட்டப்படும் நிலை உருவாகிறது. சில குடும்பங்களில் மனைவிக்கு முதலிடம் கொடுத்து பெற்றோர்களை ஓரம் கட்டும் நிலை ஏற்படுகிறது. ரெண்டும் அனுமதி இல்லை.
ரெண்டும் அனுமதி இல்லை. மனைவிக்கு உள்ள ஸ்தானத்தை கொடுக்க வேண்டும், மனைவிக்கு மரியாதை கொடுக்க வேண்டும், மனைவியை கண்ணியப்படுத்த வேண்டும், மனைவியை மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும், மனைவி விருப்பத்தையும் ஒரு நல்ல கணவன் பூர்த்தி செய்ய வேண்டும். அதுதான் அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அழகிய முன்மாதிரியும் தன் மனைவியர்களை அவர்கள் நடத்திய விதமும். மனைவி எதுக்கெடுத்தாலும் டார்ச்சர் பண்றது, மனைவியை குத்தி காட்டுறது, மனைவியை முறைச்சு பார்க்கறது, மனைவியை அடிக்கிறது, மனைவியை குறை சொல்றது. மனைவியை குறை சொல்லாம நாள் கழியறது இல்லை, மனைவியை குத்தி பேசாம நாள் கழியறது இல்லை, மனைவி முகத்தை வாட வைக்காம ஒரு நாள் விடிவதில்லை. அதெல்லாம் வாழ்க்கையா? அதெல்லாம் அழகா? மனைவியை சங்கடப்படுத்துபவர்களும் காயப்படுத்துபவர்களும் கண்ணீர் வடிய செய்பவர்களும், இன்னொரு பக்கம் மனைவிக்கு டார்ச்சர் கொடுப்பவர்களும், மனைவியின் எல்லா செயலையும் குறைபடுத்தி பேசுபவர்களும் நல்ல கணவனே இல்லை. உங்க நல்ல கணவன் இல்லை. அவர்கள் சரியான வாழ்க்கையை இன்னும் துவக்கவில்லை. மனைவி என்ன செய்தாலும் குற்றம். நம்ம பழமொழி சொல்லுவாங்க, மாமி உடைச்சா பொன் குடம், மனைவி உடைச்சா மண் குடம். அப்படிதானே? தப்பா? எல்லாம் ஒண்ணுதான். மாமி மதிக்கப்படணும், மாமி மருமகளை மரியாதை கொடுக்கணும், கண்ணியப்படுத்தணும். நம்ம வீட்டுக்கு வந்த பெண் அவர்களுக்குரிய அந்தஸ்தை கொடுக்கணும். எல்லாரும் கூடி பேசுறது, அந்த பெண்ணை மட்டும் ஒதுக்கி வச்சு பேசுறது. எல்லாரும் சேர்ந்து அவங்க குடும்பம் பூரா ஒன்னாகிறது, அந்த அம்மா சமையல் கட்டில நின்று எல்லாருக்கும் டீ போடுறதும் சட்டியை கழுகுறதும் ஜாமானை எடுத்து வைக்கிறதும் வேலைக்காரியா? வேலைக்காரி அல்ல. வீட்டுக்கு வந்த பெண் கண்ணியமான குடும்பத்து பெண், கண்ணியமாக நடத்தப்பட வேண்டும். டீ போட வேண்டிய வேலை அவளுக்கு மாத்திரமல்ல, அது எல்லோருக்கும் சொந்தம். வேலைக்காரியாக மனைவியை பார்ப்பவன் அவன் எப்படி நல்ல கணவன்? எல்லா வேலையும் அவள் செய்ய வேண்டுமா? அவசியமில்லை. அவள் செய்தால் அது பாக்கியம், கட்டாயப்படுத்த முடியாது. எனவே நான் சொல்வேன், மனைவியர்கள் மதிக்கப்பட வேண்டிய இடத்தில் அவர்களை ஆக்கியவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே ஒரு நல்ல கணவனாக நின்று நாம் வாழ வேண்டும் என்பதற்கும் ரசூல் ஒரு அழகிய முன்மாதிரி. நபியின் மனைவியர்கள் உலகத்தில் மகத்தான பெண்கள் என்று அல்லாஹ் பாராட்டுகிறான். அந்த இடத்தில் அவர்கள் இருந்தார்கள், அந்த இடத்தில் அவர்களை ரசூலும் வைத்து பார்த்தார்கள். எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாக்கியமான நம்முடைய வாழ்க்கையிலும் நமது வீட்டு பெண்களோடு அழகாக, கண்ணியமாக, மரியாதையாக அவர்களை எப்போதும் மகிழ்ச்சியாக நடத்த அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.
அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பு மனைவியர்களின் அந்தஸ்தை இன்னும் அல்லாஹ் அதிகப்படுத்துவானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.